எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏபிசி நம்ம வந்து டேரெக்டாகவே ஹிட் பண்ணியிருக்கு, சரிங்களா? டேரக்ட் ஹிட்டாக இருக்குது. So full winning A B C full winning direct hit டேரெக்டாகவே கொடுத்துருக்கோம், சரிங்களா? இதில் என்ன அப்படின்னா அந்த ஒன்பது ஒன்பது நாலு அப்படின்ற நம்பரை நாலு இடத்துல கொடுத்துருக்கோம். யூஸ் பண்ணிக்காங்கன்னு எடுத்து தனியாகவே நம்ம குரூப்பில் மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஒரு சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. இந்த மாதத்தோட ஆறாவது ஏபிசி வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? சிக்ஸ்த்து ஏபிசி வின்னிங் வந்து நம்ம கொடுத்துருக்கோம் இந்த மாதத்தோட வின்னிங், அதுவும் டைரக்ட் ஹிட் ஏபிசி, சரிங்களா? அது எப்படி என்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இன்றைக்கி கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால நம்மளால் வீடியோ போட முடியாமல் போயிடுச்சுங்க. ஸோ அதனால தான் வந்து டியர் ஒன்று கூட guessing எடுத்து தர முடியல, சரிங்களா? கேஎல்க்காவது கொடுக்கலாம், kl நிறைய பேர் ப்ளே பண்ணுவாங்கன்றதுனால எடுத்து கொடுத்துருந்தோம். ஸோ அதனோட முயற்சியாக நம்ம இந்த மாதத்தோடைய இந்த நவம்பர் மாதத்தோடைய ஆறாவது வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? ஆறாவது வின்னிங் வந்திருக்கு, அதுவும் டேரக்ட் ஹிட் வந்திருக்கு. ரெண்டாவது ஒன்று ரெண்டு மூணு ட்ரிப்பு வாய்ஸில் சொல்லியிருக்கோம், த நம்ம டைப் பண்ணியும் போட்டிருக்கோம், யூஸ் பண்ணிக்கோங்கன்ட்டு. ஒரு மாஸ் வின்னிங் சூப்பர் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம், சரிங்களா? ஆறாவது வின்னிங் இன்றைக்கி இருபத்தி ரெண்டு நாள் ஆகுது, சரிங்களா? இருபத்தி ரெண்டு நாள் தான் ஆகுது. ஆறாவது வின்னிங் கொடுத்துருக்கோம். இன்னும் பத்து நாள், இன்னும் ஒன்று கொடுத்தா கூட ஒரு ஏழு வின்னிங். ஒரு மாதத்தில் ஏழு ஏபிசி வின்னிங் எந்த சேனலில் கொடுப்பாங்கன்றது எனக்கு தெரியலைங்க. அதேமாதிரி மற்ற நாள்லையும் பார்த்தீங்கன்னா டூ டி வந்து தட்டி தூக்குற மாதிரி பாஸ் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருப்போம். ஸோ இப்போ எப்படி கொடுத்தேன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சிங்கிள் போர்ட் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் நாலு சொல்லியிருந்தோம், சரிங்களா? ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஒன்பது நாள் நல்லாவே மென்ஷன் பண்ணியிருந்தோம். ஏபிசியில் ஒன்பது ஒன்பது நாலு அப்படின்றத மூணு இடத்துல கொடுத்துருந்தோம், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரெண்டு ஐம்பத்தி அஞ்சுக்கு அந்த டைமில் ஒன்று கொடுத்துட்டு அதை எடுத்து யூஸ் பண்ணிக்காங்கன்னு கொடுத்துட்டோம். விடுபட்ட நம்பர்லேயும் அந்த நம்பரை எடுத்து கொடுத்துருந்தோம், சரிங்களா? லிமிட்டாக யூஸ் பண்ணுறவங்களும் அதை எடுத்து யூஸ் பண்ணிக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு அந்த பேர் கொடுத்துருந்தோம். அதேமாதிரி ஒன்பது ஒன்பது பேரில் ஒன்பது ஒன்பது ரெண்டு கொடுத்துருந்தோங்க. ஏபிபிசி ஏசியில் ஒன்பது நாலு கொடுத்துருக்கோம். ஏபிசி வந்து டேரக்ட் ஹிட் ஆகி ஃபுல் வின்னிங் நமக்கு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆறாவது ஏபிசி வின் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இப்போ நான் சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் உங்களுக்கு என்னென்னா, ஒரே ஒரு ரெக்வஸ்ட் என்னென்னா, என் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க, சரிங்களா? இன்றைக்கி வீடியோ போட முடியல, ஒருவேளை என்ன வந்து ஒரு ஆயிரம் பேர் லைக் பண்ணுறாங்க நம்ம வீடியோ அப்படின்னா ஆயிரம் பேர் நம்மளை எதிர்பார்ப்பாங்களேன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ போடுவோம், ஒரு மோட்டிவேஷன் ஆகும், சரிங்களா?
என்ன எங்கிட்டேருந்து கொஞ்சம் நீங்கள் வந்து நம்ம நல்ல ஒரு guessing எடுத்து கொடுக்குறோம், அதை பயன்படுத்துகிற மாதிரி இருக்குன்னா நீங்கள் இந்த ஒரு சின்ன சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை பெருசாலாம் நம்ம வந்து பெருசாக சப்போர்ட் பண்ண கேட்கல, ஒரு வீடியோ லைக் பண்ணுங்கள், சரிங்களா? லைக் பண்ணிங்கன்னா இப்போ நம்மளை நம்பி ஒரு ஒன்று ஒரு ஆயிரம் பேர் இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம வீடியோ போடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தோணும். அதுக்காக இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வீடியோ பார்க்குறவங்க சரி, நம்ம எம்சி guessing குரூப்பில் இருக்கும் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து உங்களுக்கு வந்து தனியாக டியர் குரூப்பு, kl group அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் நிறைய இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கட்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க guessing வீடியோவை எப்பயுமே ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. பல ட்ரிப்பு சொல்கிறோம், பன்னெண்டு நிமிஷம் போட்டால் கூட மூணு நிமிஷம் தான் பார்க்குறீங்க. இது ஒரு டிஸ்கரேஜ் தான், சரிங்களா? அவ்வளோ மெனக்கெட்டு நம்ம எடுத்து போட்டு மூணு நிமிஷம் தான் பார்ப்பீங்க அப்படின்னா அப்படின்றதுனாலே ஒரு இதாகுது, சரிங்களா? லைக் பண்ணுறதும் சரி, இதுவும் சரி. ஸோ அந்த தப்பை என்றைக்கு பண்ணாதீங்க. கொஞ்சம் முயற்சி எடுத்து ஃபுல்லாக கேளுங்க, தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் மிஷின் நம்பர் வரப்புறம் எடுத்து கொடுக்குற guessing-ஐ மேட்ச் பண்ணி வின்னிங் வாங்க முடியும். இன்றைக்கி நம்ம guessing வீடியோ போடல, வின்னிங் வீடியோ தான் போடுறோம். பட் ஆனால் டே டேரக்ட் ஹிட் நம்ம கொடுத்துருக்கோம், மிஷின் நம்பர் guessing எடுத்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்பவும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம். அதனால் நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் இருந்துச்சுன்னா ரெகுலராக நம்மளும் கொடுப்போம், வீடியோ போடுவோம், ரெகுலராக இது பண்ணுவோம், நீங்களும் அதை யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் நாலு, சரிங்களா? சிங்கிள் போர்ட்லேயும் நம்ம இதை எடுத்து கொடுத்திருந்தோம். ஒன்பது ஒன்பது நாலு ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. A B C three D three D numbers பார்த்தீங்கன்னா த்ரீ டியில் நம்ம ஒன்பது ஒன்பது நாலுன்றதை நாலு இடத்துல கொடுத்துருந்தோம். வாய்ஸும் கொடுத்துருந்தோம், டைப் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்கன்னு போட்டிருந்தோம். ரெண்டே நம்பர் தான் எடுத்து போட்டிருந்தோம். ஒரு நல்ல ஒரு வின்னிங் ஏபிசி வந்து டேரெக்டாக ஹிட் ஆகிருக்கு. நமக்கு ஃபுல் வின்னிங் இன்றைக்கி வந்திருக்கு. இது வந்து இந்த மாதத்துடைய ஆறாவது வின்னிங். யாருக்காவது இதில் சந்தேகம் இருந்துச்சுன்னா இருக்கிற இந்த மாதத்தோட வீடியோ பூரா போய் பாருங்கள். நம்ம கொடுத்த ஆறாவது வின்னிங் எப்படின்றது தெரியும். ரெண்டு டேரக்ட் ஹிட் அடிச்சிருக்குங்க இந்த மாதத்துலேயே, சரிங்களா? ஸோ அது அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கொடுத்துருந்தோம், ஒன்பது ஒன்பது ரெண்டு கொடுத்துருந்தோம், ஏபிபிசி ஏசியில் ஒன்பது நாலு கொடுத்துருந்தோம், சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங், நல்ல ஒரு guessing கொடுத்துட்ருக்கோம். அதனால சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சரிங்களா? அதே மாதிரி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலையும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், சரிங்களா? இன்று வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.